அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, varahi ammanukku panchami தினத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத விருப்பப்படுற அனைவருக்குமே இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். வராகி அன்னைக்கு முறைப்படி நம்ம சரியான முறையில் எப்படி panchami திதியில் நம்ம விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முழுவதுமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வராகி அன்னைக்கு வளர்பிறை panchami மற்றும் தேய்பிறை panchami இரண்டுமே விசேஷமானது. மாதத்தில் இருமுறை வரும். அமாவாசைக்கு அடுத்து ஐந்தாவது நாள் வருகின்றது வளர்பிறை panchami. பௌர்ணமிக்கு அடுத்து வருகின்ற ஐந்தாவது நாள் தேய்பிறை panchami. Varahi Amman 8 சப்த கன்னியர்கள், ஐந்தாவது சப்த கன்னியர்கள். இவர்களுக்கு நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு இப்போது உங்ககிட்ட படமோ சிலையோ இருக்கின்றது அப்படின்னாலும் சரி, இல்லை என்கிட்ட இரண்டுமே இல்லை, நான் மாதம் 2 முறை அல்லது தேய்பிறை பஞ்சமிக்கு மட்டும்தான் நான் வழிபாடு செய்வேன் அப்படி இருப்பவர்களும் சரி, இந்த முறைப்படி தான் நீங்கள் விரதம் இருக்க வேண்டும். அதாவது விரதம் எதற்காக நம்ம இருக்க வேண்டும் அப்படின்னா, நம்மளுடைய கோரிக்கைகள் சீக்கிரமாக நடக்க வேண்டும், நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நடந்து நமக்கு மனம் திருப்தி வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் முறை. எத்தனை வாரம் விரதம் இருக்க வேண்டும் சார், எத்தனை மாதம் இருக்க வேண்டும் அப்படின்னா, ஒரு 5 தேய்பிறை பஞ்சமிக்காவது நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும். இல்லை நான் ஒரு தேய்பிறை panchami மட்டும் நான் விரதம் இருக்கலாமா அப்படின்னா உங்களுடைய விருப்பம் தான். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 5 தேய்பிறை பஞ்சமிக்கு நம்ம விரதம் இருந்து ஒரு கோரிக்கையை வைத்து வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். மாதம் ஒரு முறை ஒரு முறை 5 முறை வரும். இல்லை நான் 2 பஞ்சமிக்குமே வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமிக்கு இரண்டுக்குமே நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு எத்தனை பஞ்சமிக்கு நம்ம விரதம் இருக்கலாம் அப்படின்னு, அதுவும் பார்த்தீங்கன்னா வளர்பிறை 5ம் தேய்பிறை 5ம் ஒரு 5 மாதம் நீங்கள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். ரொம்ப நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ என்னால் விரதம் இருக்க முடியல, நான் 2 பஞ்சமிக்கு விரதம் இருந்தேன், அதுக்கடுத்து என்னால் விரதம் இருக்க முடியல, ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக செய்தாகணும். அதற்கு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஓரளவு சாப்பிட்டுக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் ரொம்ப கடுமையாக விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு சூழ்நிலை காரணமாக விரதம் இருக்க முடியாமல் போயிடுச்சு, அதாவது நமக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு விஷயங்கள் நடக்குது, நம்ம இல்லத்திலோ அல்லது நம்மளோட சொந்தக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நம்ம பூஜை பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த விரதம் ஸ்டாப் ஆகுது அப்படின்னா பிரச்சனை இல்லை. உங்களால் விரதம் இருக்க முடியல, உங்களுடைய பர்சனல் ரீசனுக்காக விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் விரதம் கொஞ்சம் உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் முதல்ல நீங்கள் 2 வேளை பட்டினியாக இருந்து அது ஒரு வேளை மட்டும் நான் சாப்பிட்டேன்னா விரதம் இருக்க முடியல அப்படின்னு நீங்கள் 2 வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை மட்டும் பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஹெல்த்துக்கு ஏற்ற போல் நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பித்தா போதும். ரொம்ப கடுமையாலாம் இருக்கணும் அவசியம் இல்லை. எப்படி நம்ம முறைப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா, panchami என்னைக்கு ஆரம்பிக்கின்றதோ, அதாவது இன்று panchami அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, காலை எழுந்த உடனே நீங்கள் தலைக்கு குளிச்சிடணும். தலைக்கு குளிச்சுட்டு சுவாமிக்கு கட்டாயமாக தீபம் ஏற்றணும். உங்ககிட்ட படம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, விளக்கு வைத்து மட்டும் நீங்கள் வழிபாடு செய்து கொடணும். ஒரு விளக்காவது நீங்கள் ஏற்றி வச்சிடணும். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துட்டு கடவுள்கிட்ட வந்து நம்ம சங்கல்பம் வைக்கணும். அதாவது விநாயகர்கிட்டையும் சரி, உங்க குலசாமிகிட்டே இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட வந்து வேண்டிக்கணும். இந்த விரதம் எனக்கு நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கிடணும். அப்படி வேண்டிட்டு நீங்கள் varahi ammanுடைய நாமத்தை சொல்லி அந்த விளக்கை ஏற்றி வைத்துட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சோன்னா ஒரு டம்ளர் பால் மட்டும் நீங்கள் வைத்தா போதும். காய்ச்சிய பால் வைக்கணும். காய்ச்சிய பால் வைக்கணுமா இல்லை அப்படியே இருக்கிற பால் வைக்கணுமான்னு கேட்குறீங்க. காய்ச்சிய பால் தான் வைக்கணும். பால் காய்ச்சி அதில் சர்க்கரை போட்டு நீங்கள் வைக்கணும், அல்லது தேன் கலந்து வைக்கணும். அதை வைத்துட்டு varahi ammanுடைய மந்திரங்களோ அல்லது அவங்களுடைய கவசம்லாம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பாடலாக கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் படிக்கலாம். படிச்சுட்டு நீங்கள் அதற்கப்புறம் மற்ற வேலைகளை உங்கள் வேலைகளை பார்த்து கொள்ளலாம். மதியம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காலை வந்து டிஃபன் ஐட்டம் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். இட்லி, சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். மதியம் வந்து உங்களுக்கு பட்டினியாக இருக்க முடியும் அப்படின்னா இருந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பழங்கள் ஏதாவது எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பச்சரிசி சாதம் கூட கொஞ்சம் உப்பு இல்லாமல் கொஞ்சம் எடுத்துக்கலாம். தயிர் சாதம் இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை நான் பட்டினியாக இருக்க முடியும் அப்படின்னா பட்டினியாக இருந்துக்கோங்க. மாலை நேரம் அதற்கப்புறம் வந்து நம்ம panchami பூஜை வந்து மாலை 6 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே தாராளமாக நம்ம செய்து கொள்ளலாம். நமக்கு எப்போது நேரம் கிடைக்குதோ அப்போது வழிபாடு செய்து கொள்ளலாம். அப்போதே நீங்கள் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாதம், சாம்பார், பொரியல், அப்பளம், இது பால் பாயசம் ஏதாவது உங்களால் என்ன முடியுதோ உங்களோட வசதிக்கு ஏற்ப போல் நீங்கள் ரெடி பண்ணி வைத்துக்கலாம். அதாவது உங்களுக்கு எவ்வளோ பண்ண முடியுதோ உங்களோட ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. இல்லைன்னா கலவை சாதம் கூட ரெடி பண்ணி வைத்துக்கொள்ளலாம். தக்காளி சாதம், லெமன் சாதம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, புளி சாதம், அது கூட நீங்கள் ரெடி பண்ணி வைத்துட்டு சுவாமிக்கு பூஜை 6 மணிக்கு கரெக்டாக நீங்கள் வந்து 6 மணிக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சலாம். சுவாமிக்கு வந்து அலங்காரம்லாம் செய்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்துட்டு ஒரு 5 அகல் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வந்து பாடல்கள் அல்லது மந்திரங்கள் இதெல்லாம் பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காதால கேட்கலாம். கேட்டுட்டு நீங்கள் அர்ச்சனை சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்துட்டு உங்களுடைய விரதத்தை முடித்துட்டு நீங்கள் வந்து வாழை இலை போட்டு சாதம் சாப்பிட்டு, வாழை இலை கிடைக்காத பட்சத்தில் வந்து நீங்கள் விரதத்துக்குன்னே ஒரு தனியாக ஒரு தட்டு நம்ம பயன்படுத்த வேண்டும். நம்ம அன்றாட சாப்பிட்ற தட்டில் பயன்படுத்தாமல் தனியாக ஒரு சில்வர் தட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சாப்பிட்ற தட்டு தான் நீங்கள் வந்து சில்வரில் எடுத்துக்கொள்ளலாம். வெள்ளியில் தான் எடுக்கணுமா, பித்தளைலாம் எடுக்கணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சாப்பிட்றதுக்குன்னு தனியாக ஒரு தட்டு வச்சுக்கோங்க. அது விரதத்துக்கு மட்டும் அதை பயன்படுத்துகிற மாதிரி வச்சுக்கோங்க. அன்றாடம் அதில் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. அந்த வாழை இலை கிடைக்காதவர்கள் இந்த மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். அந்த தட்டில் சாப்பிட்டுட்டு அதை சுத்தப்படுத்திட்டு பிறகு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மறு பஞ்சமிக்கோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு விரதத்துக்கோ நீங்கள் அந்த தட்டு பயன்படுத்தலாம். நீங்கள் சாப்பிட்றது வந்து உங்களுக்குன்னு தனியாக இருக்கணும். விரதம் சாப்பிடும்போது மட்டும், விரதம் விடும்போது மட்டும் அந்த தட்டில் வந்து நீங்கள் தினமும் சாப்பிட்ற சாப்பாடு போட்டு சாப்பிடக்கூடாது. விரதத்துக்குன்னே தனியாக ஒரு தட்டு, ஒரு டம்ளர் வாங்கி வச்சுக்கோங்க. இது விரத சாப்பாடுக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இந்த தட்டு. விரதம் இருப்பவர்கள் வாழை இலை கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னா, வராகி அன்னைக்கு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கோபமே படக்கூடாது. எந்த ஒரு சொல்லும் உங்களுக்கு வந்து நெகட்டிவான சொல் வரக்கூடாது. யாரையும் சபிக்கிற மாதிரியோ அல்லது வந்து நம்ம சபிக்கிற மாதிரி அப்படின்னா நம்ம வந்து இப்போ வீட்டில் நீங்கள் இருப்பீங்க, யாராவது வந்து ஏதாவது செட்டப் பண்ணுவாங்க, கோபத்தில் நீங்கள் ஒரு வார்த்தையை விடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வார்த்தை நம்ம வந்து விடக்கூடாது.
ஏதாவது கெட்ட வார்த்தையில் சொல்லி வையக்கூடாது. அபச்சொல் எதுவுமே நம்ம பேசக்கூடாது. ஏதாவது நமக்கு வந்து நெகட்டிவான சொல், தவறான சொல்லுன்னு வச்சுக்கோங்கமே, நம்ம அபத்த சொல் சொல்லுவோம் பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் கூட ஏதாவது ஒரு வார்த்தை சொன்ன இந்த வார்த்தையில் சொல்லக்கூடாதுன்னு திட்டுவாங்களே, அந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா விரதம்லாம் இருக்கிறீங்கன்னா மோஸ்ட்லி 80% அமைதியாக இருந்துருங்க. மௌன விரதமாக அமைதியாக இருப்பதே ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு இது வந்து அந்த விரதம் இருக்கும்போது ஏற்கனவே நம்ம வந்து கொஞ்சம் சாப்பாடு இல்லாமல் கொஞ்சம் பட்டினியாக இருக்கனால கொஞ்சம் கோபங்களும் வரும். அந்த நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது கோபப்பட்டீங்க அப்படின்னா அதுவும் சரிப்பட்டு வராது. ஏன்னா சுவாமிக்கு வந்து விரதம் இருக்கும்போது, அதாவது varahi ammanukku விரதம் இருக்கும்போது உங்களுடைய சொல் வந்து பலிக்கும். நீங்கள் ஏதாவது தெரியாமல் வார்த்தையை விட்டால் கூட அது பலிக்கிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏன்னா அன்னை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அவங்க சாதாரண தெய்வம் கிடையாது, உக்கிர தெய்வம் அவங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா 100% அந்த விரதத்திற்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் கோபத்திலையும் ஒரு எரிச்சலையும் நீங்கள் மற்றவர்களை வந்து அபத்தமாக ஒரு சொல் சொல்லும்போது அது நடப்பதற்காக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. யாரையுமே சபிச்சிடாதீங்க. உங்கள் வாயால் வராகி பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா யாரையுமே சபித்திராதீங்க. கோபத்தில் கூட சபித்திராதீங்க. அப்படி ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்காகவே நீங்கள் ப்ரே பண்ணுங்க. மறுபடியும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இறைவனை கும்பிடும்போது அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக வந்து நல்லதில் போய் முடியும். நீங்கள் வந்து பயப்படுற மாதிரி ஒன்றும் நடக்காது. நீங்கள் யாரை வந்து சபிக்கிறீங்களோ, யாரை சொல்லாலும் அவங்கள வந்து இது இழிவுபடுத்திட்டீங்களோ, அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இறை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது சரியாக போயிடும். பட் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யாரையுமே வராகி பக்தர்களாக இருக்கிற யாருமே பார்த்தீங்கன்னா மற்றவர்களே வந்து அபத்தமான சொல்லால் சொல்லிடாதீங்க. பழிச்சிடுச்சுன்னா நீங்கள் வந்து அப்போதைக்கு வந்து தெரியாமையோ சொல்வீங்க, இல்லைன்னா கோபத்துலேயும் சொல்லுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது பழிச்சிடுச்சு அப்படின்னா அதுதான் உங்களுக்கு நிறையா காயத்தை கொடுக்கும், கவலைகளை கொடுக்கும். அதனால் வராகி பக்தர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. panchami தினத்தன்று யாருக்கிட்டையும் வார்த்தை விடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அதுவும் விரதம் இருந்தெல்லாம் நீங்கள் சரியான முறையில் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நீங்களே மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் தான் அப்படிங்கிறத உங்கள் மனசில் எப்போதுமே நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா கோபம் படக்கூடாது. வராகி பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கோபம் படக்கூடாது. ஏன்னா நீங்கள் கோபப்படுற ஒவ்வொரு சொல்லுமே அது பலிக்குது, பலிக்கவும் செய்கின்றது நிறைய பேருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வராகி பக்தர்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்குது. ஒரு சில பேருக்கு தான் நடக்கலை அப்படிங்கிறது சொல்கிறீங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நடக்கின்றது. என்ன என்ன நினைக்கிறாங்களோ அத்தனையுமே நடக்கின்றது. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது, தைரியம் இருக்குது. வராகி பக்தர்களுக்கு தைரியமான பேச்சு, தன்னம்பிக்கை அதிகமாக வராகினை கொடுக்கப்படுகிறார்கள். அதனால் அதை வந்து நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக நீங்கள் இதை பயணிக்க வேண்டும். மற்றும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கின்றது அப்படின்னு எப்போதுமே அன்னைக்கு வந்து நன்றி சொல்லிக்கொண்டே இருங்க.
நல்லதே நடக்கும். மாதம் இருமுறை வழிபாடு செஞ்சாலும் திருப்தியாக வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்து பாருங்கள். சிலையெல்லாம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்வது ரொம்ப நல்லது. படமும் சிலையில விளக்கு வைத்து மட்டும் வழிபாடு செய்யுங்க. மாதம் 2 முறை போதுமானதாக இருக்கும். மனதில் என்றுமே வராகி அன்னையோட நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. அன்னையோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இந்த வளர்ப்பிறை பஞ்சமியோ தேய்பிறை பஞ்சமியோ இந்த 2 பஞ்சமியும் உங்கள் வாழ்க்கையை உயரத்தை கொடுக்கும். வளர்ப்பிறை panchami பொருளாதார முன்னேற்றத்தையும், தேய்பிறை panchami உங்களுக்கு இருக்கிற பீடை பிணிகள் பிரச்சனைகள் அனைத்தையுமே ஒழிக்கும். நிச்சயமாக நல் வாழ்வை கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த வழிபாடு, இந்த panchami valipatu பல பேருக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறது. நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, varahi amman என்னுடைய தாய், varahi amman என்னோட உயிர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு மிராக்கள் அன்னை செய்து கொண்டே தான் இருக்கிறாங்க. உண்மையான பக்திக்கு என்றுமே பார்த்தீங்கன்னா அன்னை உதவியாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போதுமே துணையாக தான் இருப்பாங்க. வராகியம்மனுடைய கோவில் பக்கத்தில் இருக்கின்றது அப்படின்னு மாதம் ஒரு முறையாவது நீங்கள் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கின்றது அப்படின்னா மட்டும் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எப்போதும் முடியுதோ அப்போ போயிட்டு வாங்க. நம்ம இப்போ பக்கத்தில் அமைந்திருக்கிறது அப்படின்னா நம்ம அடிக்கடி வந்து ஆலயத்திற்கு போயிட்டு வர்றது நமக்கு நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்வில் கொடுக்கும். வராகி ஆலயம் மட்டும் கிடையாது, நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஏதாவது விநாயகர் கோவில் இருக்குன்னா கூட நம்ம மாதம் ஒரு முறை அல்லது இருமுறை போயிட்டு வர்றது நமக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அங்கே இருக்கிற அந்த அதிர்வலைகள் நமக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுடைய பாடிக்கு ரொம்ப நல்லது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. அதனால நிறைய பேர் வந்து வீட்டிலேயே நம்ம உட்காந்துட்டே இருக்காமல் கொஞ்சம் போயிட்டு வாங்க. அது மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் போய் வழிபாடு செய்துட்டு வருவது ரொம்ப நல்லது. உங்களுடைய மனசை வந்து பாசிட்டிவாக வைத்திருக்கும். சீக்கிரமாக அந்த நெகட்டிவ் தாட்டுக்குள்ளே போக விடாது. நீங்கள் கோவில் வழிபாடு வந்து உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றத்தை கொடுக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்துட்டே இருக்கும் கோவில் வழிபாடு. அடிக்கடி நம்ம கோவில் போகிறது நம்மளுக்கு நல்லது, நம்மளுடைய மனசுக்கும் நல்லது, ரொம்ப நல்லது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலை தெரிந்துக்கணும்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.